ஹாய் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேயர் கம்பெனியில் உள்ள சாலமனை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன மூலக்கூறில் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போமா. பீட்டோ சைபர் தீன் வந்து 8.49%-உம், இமிட்டோ குளோரோஃபைடு வந்து 19.89-உம், பீட்டோ குளோரின் வந்து 9 பாயிண்ட், இது இமிடோ குளோரின் 21 போட்டிருக்காங்க. மொத்தம் கெமிக்கல் இன்டென்ட் போட்டிருக்காங்க. இது சாலமன் வந்து என்னென்ன இதுக்கு யூஸ் பண்ணலாம்னா மேக்ஸிமம் வந்து காய்கறிகளுக்கு அதிகமாக யூஸ் பண்ணலாம். காய்கறிகள், மல்லிகைப்பூ வகைகளுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து மல்லிகைப்பூவுக்கு வந்து இதை மல்லிகைப்பூவுக்கு இதை பயன்படுத்துவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இலை சுருட்டம், அந்த பூ மொனக்கருகுதல், பூ வந்து அந்த நுனி காம்பு சுருக்கிறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இது வந்து ரெண்டு வகையாக யூஸ் பண்ணணும். ஒட்டு உண்ணி ஒன்று, சாறு உறிஞ்சி ஒன்று மாதிரி. இது எப்படி சொல்கிறதுனா, இதை நம்ம அடித்தோடனே செடி மூலமாகவும் உறிஞ்சிக்கிறோம், அப்புறம் வந்து தொடுதல் மூலமாகவும் பரவவும் செய்யும். இது வந்து நல்ல யூஸ் ஆகும் மல்லிகைப்பூவுக்கு. அதோட எலுமிச்சம்பழம் செடிக்கு இதை அடிக்கும்போது அதில் மூணு வகையான பிரச்சனையை எடுத்துக்கும். காயில் புழு கருப்பு இல்லாமல் இருக்கும். அது போக செடி சுருட்டை, பூஞ்சை, கொசு, ஈ எல்லா வகையான இதுக்கும் ஒரே மருந்து சாலமன். இது வந்து பேயர் கம்பெனியில் போட்டிருக்காங்க. இதோட வந்து டேங்க் வந்து நம்ம 15லேருந்து 25 எம்எல் சேர்க்கலாம். 10 லிட்டர் டேங்க்னா, அதாவது லிட்டருக்கு 15லேருந்து 0 ஒரு 1.5லேருந்து 2.5 எம்எல் வரைக்கும் சேர்க்கலாம் ஒரு டேங்க்கு. இப்போ ஒரு 10 லிட்டர் டேங்க்கு 10 டேங்க்கு 1/4 லிட்ரு அடித்தாங்கன்னா, நம்ம அதே மாதிரி சாலமன் அடிக்கும்போது நல்ல ஈரப்பதம் இருக்கணும். ஏன்னா இது வந்து செடியோட பவர், இது வந்து பவரான மருந்து. நம்ம வந்து இந்த காய்கறிகள், எந்த காய்கறியோ, கத்திரிக்காவுக்கு ரொம்ப அடிக்கலாம். கத்திரிக்காயில் வந்து அந்த உள்ள காய்க்குள்ளே தொலைச்சிக்கிட்டு புழு போகும் தெரியுமா, அது கூட அடிக்கலாம். அது கத்திரிக்காய்க்கு அடிக்கும்போது அந்த புழு வந்து இதாயிரும், இறந்துரும். ஏன்னா கத்திரிக்காயில் தான் ரொம்ப புழு வந்து உள்ளே தொலைச்சிட்டு போகிறது. இந்த இது வந்து உறிஞ்சி தன்மை கொண்டதா, அதனால் வந்து அந்த புழுவெல்லாம் இதாயிரும். அது போக முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், எந்த வகையான பயிர்களுக்குமே இதை அடிக்கும்போது அதோட பலன் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து சாலமன் நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட பவர் என்னென்னு உங்களுக்கே தெரியும். நன்றி விவசாய சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய விவசாய தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுக்கு ஒரு லைக், கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம ஒரு